வணக்கம், நான் தான் உங்கள் பேட்டைக்கார சின்னத்துரை பேசுகிறேன். இப்போது அரசியலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் பேசணும் ஒரு ஆசை. ஏன்னா இதுக்கப்புறம் வயசில் பேசுகிறதுக்கு பேசிடணும். நம்ம யார், எப்படி பேசுகிறோம், எந்த விதத்தில் பேசுகிறது புரிஞ்சதுக்காக ஜனங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் தான் இது. இப்போது அண்ணாதுரை நம்ம முன்னாள் முதலமைச்சர் இறந்துட்டார் இல்லையா, அவர் அண்ணாதுரை கட்சியின் தலைவர், அவர் தான் டிஎம்கேல. அவள் வந்து பெரிய கோபுரத்துக்கு வாசலில் என்ட்ரன்ஸில் கூட்டம் போட்டு பேச எலெக்ஷன் அப்போ தான் ஃபஸ்ட்டு நிற்கிறாங்க அவங்க. அப்போ நிற்கும் போது ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு கை வரல காட்டுவார், சரி படி அரிசி போடுவேன்னு சொல்லிட்டு ரூபாய்க்கு. அப்போ வந்து படி தான். அது கூட்டம் முடிஞ்ச உடனே காமராஜர் கூட்டத்தை அங்கே பார்த்துருக்கேன். அதே மாதிரி பெரியார் கூட்டம் வந்து அஜீஸ் காலனியில் 4 கார்னர் வரும், பேட்டல் ரோடில் பக்கத்தில் அஜீஸ் காலனி தெரு, அங்கே தான் போட்டிருக்காங்க. இது அப்புறம் நம்ம புகழ் தியேட்ரு கார்னரில் அந்த இடம் முதல்ல சூஸ் பண்ணாங்க கூட்டத்துக்கு. கூட்டத்தை போனது அப்போ வந்து அந்த அண்ணாதுரை ஐயா நின்னார் இல்லைங்களா, அப்போ இருக்கும்போது ஏகப்பட்ட கூட்டங்களை கூட்டி அங்கே தான் அது தெரு முழுசு நிற்க வச்சுருந்தாங்க. சரியாக சொல்லுது, புகழ் தியேட்டருக்கு மேற்கு பகுதியில் 3 காசு பக்கத்தில் கார்னரில் கோயில் இருக்கும். திருவண்ணாமலைக்காரங்களாம் தெரியும். இதெல்லாம் அவங்க போட்டு வச்ச இடங்கள். அதாவது ஆரம்பத்தில் கட்சியில் அவங்க வளரும் போது இருந்த மீட்டிங் பேசின இடம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காமராஜர் கை கொடுத்துருக்கேன் நான். அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான் எனக்கு. அதே ரோட்டில் போகிறாரு, சாதாரணமாக போகிறார், வண்டியில் போகிறாரு. ஆனால் அவர் பதவியில் இல்லை, காங்கிரஸ் கட்சியில் கமிட்டியில் தலைவராக இருக்கார், அவ்வளோதான். அப்போ இருக்கும்போது நிறுத்திட்டார் வண்டியை. பேசிட்டு, தம்பி நல்லா படிக்கிறியா? ஆமாம், நல்லா படிக்கணும், நல்லா பேர் வாங்கணும்னா அப்படின்னாரு. கை கொடுங்க ஏன்னு கேட்டேன், கை கொடுத்தாரு. அது ஒரு மறக்க முடியாத சம்பவம். இப்போ அரசியல் இவ்வளோ பேர் சொல்லிட்டேன். அதே மாதிரி நான் வேலை சேர்ந்த புதுசில் திருப்பத்தூரில் சிகேசி சின்ராஜ் காய்கறி மாட்டு வளாகத்தில் அந்த கார்னரில் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் விஜய் அவங்க அப்பா அவங்க அம்மா பாடல் ஸ்டேஜ் பாடகர் வந்திருக்காங்க. இப்போ குழந்தையா இருக்குன்னு எனக்கு சின்ன ஞாபகம் இல்லை, அவ்வளோ பாட்டு கேட்டிருக்கேன். விஜய் குழந்தையா இருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அது ஒரு சம்பவம் சொன்னோம். சுராங்கனி பாட்டில் பாடும் போது நான் எதுக்கு நின்று பார்க்குறேன். அப்போ வந்து சுராங்கனி பாட்டு வந்து ஃபேமஸ். சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா மாலுக்கண்ணாவா அந்த பாட்டு பாடும்போது அந்த ஒரு லைன் அப்படியே ஞாபகம் இருக்குது. பச்சை மிளகா கடிச்சு தின்னா காரம் காரம், நீங்கள் பாட சொல்லி கூப்பிட்டா நாங்கள் திரும்பி வாரம் வாரம்னு அந்த பாட்டு பாட சோபமாக பாடுறாங்க. இந்த லெவலில் அவங்க இருக்காங்க.
ஓ, நாம் தமிழர் கட்சின்னு வச்சுருக்கார் சீமான். நான் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் தமிழர் தான் இல்லைன்னு சொல்லியே, நீங்கள் ஏன் நாம் தமிழர் நீங்களே சொல்கிறீங்க? கும்பலில் வந்து நான் யோக்கியமானோன்னு சொல்லுனாக்கா அப்போ மற்றவங்களும் அயோக்கியம்னா? அதை நாம் தமிழர் எடுத்துகிட்டு தமிழர் நாம் தமிழர் தமிழர் கட்சின்னு வச்சுங்க, நல்லாயிருக்கும். ஏன் ஒரு புடைப்பிற வந்து பத்தாவதுக்கு சிலோனில் இருக்க பிரபாகரை கூப்பிட்டு அவரை வச்சு சிலோனுக்காக போக போகிறீங்க? நம்மக்கிட்ட நீங்கள் அண்ணன் தம்பியை பழகிறீங்க, எங்ககிட்ட ஓட்டு கேட்கலாமே, பிரபாகரன் கேட்கணும். இல்லை தியாகங்கள், அவங்கெல்லாம் தியாகம், நாடு வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அவங்க பேரை வச்சு நீங்கள் உங்கள் பேரை சொல்லி சம்பாதிங்க, பேர் சம்பாதிங்க, புகழ் சம்பாதிங்க, அதை வரவேற்கிறேன். அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவங்க அப்பா காலத்துலேருந்தே ஒரு கூடவே இருந்திருக்கார். கூடவே இருந்திருந்தாலும் இன்றைக்கும் அவங்க அப்பா அந்த தலைவரே தான் கூப்பிட்ருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு அப்பாவை அப்பாவை கூப்பிடுறது, தலைவரே ஐயா சொல்லுங்கள் ஐயா, இப்படி தான் போயிருக்கு தவிர அப்படி வளர்ந்தவர் அவர். இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துருக்காருன்னா கூடவே கை பிடிச்சிட்டே வந்த மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. வந்து சில சில குறைகள் இருந்த ஆட்சியில் இருந்தாலும் அது நாளைக்கு திருத்த அவரே திருத்தப்படலாம். யோசனை பண்ணுறது அவருக்கு சக்தி இருக்குது, போட்டார்னா அதுக்கு சக்தி இருக்குது, அவர் திருந்திக்குவார். அது நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா எந்த ஒரு குறைபாடும் இல்லை மனிதன், குறைபாடு இல்லை மனிதனும் கிடையாது, நிறைவுள்ள மனிதனும் கிடையாது. ஆட்சியும் அப்படி தான், நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். குறைகள் நம்ம சொல்லி காமிச்சா திருத்திட முடியுமா? அவங்களுக்கும் யோசனை இருக்குது, திருத்திக்குவாங்க. நீங்கள் அந்த ஆங்கிளில் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஊர் திருவண்ணாமலை மந்திரியை பற்றி சொல்லணும்னா, என் வயசுக்கு நான் பார்த்துருக்கேன் அவரை. எளிமையான தோற்றம் இன்றைக்கும். அவர் மந்திரின்னு கிடையாது, ட்ரெஸ்ஸு தான் மாறி இருக்குது, உள்ளம் உடைமைகள் மாறவே இல்லை. வந்தவங்களுக்கு சாப்பாடு போடும் முதல்ல, அது இன்றைக்கும் அந்த பறவை இருக்குது. சாப்பாடு சாப்பிடு இல்லை போட சொல்லு, ரைட்டு சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி அவரை சுற்றி சுத்தகரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் நிறைய, தூய்மை அருணை அப்படின்னு போட்டு நடத்துகிறாரு. எந்த எம்எல்ஏ நடத்தலை அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அவனை பார்த்தவரில் நான் புகழுக்காக சொல்ல, நேரில் சொல்கிறேன்னே, ஒரு தெரு க்ளீன் பண்ணணும், முனிசிபாலிட்டி ஆளுகளை கூட்டு வந்து சுத்தம் பண்ணுறது, இதில் முன்னிலை வைக்கிறது, மக்களை நேரடியாகவே சந்திக்கிற ஒரு பவர் அவர்கிட்ட இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இருக்குது. அவர் ஆரம்பத்தில் எப்படிலாம் வந்தாருன்றது இந்த ரெய்டு அப்போ சொன்னாங்க, மெக்கானிக்கலு கண்ட்ரக்டரு அப்படியே சொன்னாங்க. இப்படி வந்தார் அப்படி வந்தார் சொன்னாங்க. எப்படி வந்தால் என்ன, எப்படி வந்தால் என்ன, அதை நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி இருக்கிறாருன்னு நினச்சி பார்த்தோன்னா சந்தோஷப்படணும். எந்த எம்எல்ஏன்னு தெருவில் போய் சுத்தம் பண்ணுறாங்களா யாருன்னா கிடையாது. அது என்ன அவர் மட்டும் ஒரு ஏமாத்தனம்னு நினச்சிக்கிட்டா, கெட்டிக்காரத்தை நினச்சிக்கிட்டா, அறிவாளத்தை நினச்சிட்டா நீங்கள் யோசனை பண்ணுங்க. தெரு முழுசும் அவருக்கோட படை வந்து எப்படின்னா, அருணை தூய்மை பனியனை கொடுத்து அவர் கொடுத்து அவ்வளோ தொண்டரும் பல்ல வசதி உள்ள ஆட்கள் குப்பை அள்ளுறாங்க. யாருக்காக? அவருக்காக. அவர் பேர் கெடக்கூடாதுன்னு எடுக்கிறாங்க. தப்பு ஒன்றும் இல்லையே.
அதனால் அந்த ஒரு விஷயத்தில் அவர் பாராட்டலாம். என்ன சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த கும்பலில் சாப்பிட மாட்டார் அவர். ஒரு பொட்டலை எடுத்து வச்சுருப்பா, தண்ணி எடுத்து வச்சுருந்தா வயலில் போகும்போது சாப்பிட்டுக்கணும். எவ்வளோ ஏழையும் பாருங்க, அந்த பந்தாவே கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி நிலைமையில் ரோடு ஹைவேஸை பொறுத்தவரையிலும் ரோடெல்லாம் அகலம் பண்ணது அவர் வச்ச மரத்தை அவர் எடுக்க நிலைமை வேறு வழி இல்லை. தன் கையால் ஆடுகள் செழிப்பாக வளர்க்கப்பட்டு அவரே போட்ட மாதிரி சில நிறைய மரங்கள் வச்சார். திடீர்னு அவர் வந்த உடனே பார்த்தாரு, அந்த மரத்தை எடுத்துகிட்டு அந்த மக்கள் மனதில் இடம் பிடிச்சிட்டார். அகலப்படுத்தி ஒவ்வொரு பாதையில் 4 வண்டி போடுற, 2 வண்டி 2 4 வண்டி போடுறோம், 4 வழி பாதைகள் 2 2 4 வழி பாதைகள் போட்டு வச்சுட்டு அதிக அளவுக்கு பாரி நிலைக்கு உண்மையிலே பாராட்டலாம். எந்த மந்திரியும் செய்யாதது. உடனே எதிர்கட்சிக்கிறேன், அவன் காசு வாங்கிட்டாரு பேசுகிறாரு, தயவு செஞ்சு பேச. நான் தான் சொல்லிட்டேன், அரசியலை பற்றி உங்களை விட நல்லா தெரியும், உழைப்போட அருமையை பற்றி என்னை விட உங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. இதுதான் உண்மை. நான் சொல்கிறேன், நான் என்னை தூக்கி உட்காரச்சு மினிஸ்டர் நான் செஞ்சேன்னு 4 பேர் பாராட்டினா என்ன காசு வாங்கி செய்கிறதா? எனக்கு அரசியலான ஒன்றும் வேணாம், நேரில் பார்க்குறோம் சொல்கிறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி அவர் தன்மையில் வேலையை வந்து அடிச்சிக்க முடியாது. ஏன்னா காரணம், அந்த கொடுக்கப்பட்ட வேலை. இந்த நாரதர் சொல்கிறார்ல, நாராயணனை கூப்பிட்டு எத்தனை தடவை நாராயணனை சொல்லுவேன்னு சொன்னான்னா, இல்லை நான் டெய்லி நாராயணனை கும்பிடுவேன்னு. சரி இந்த அப்படி நாரதர்கிட்ட ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை கொடுத்துட்டு நீங்கள் சுற்றி வாங்க, ஆனால் நாராயணன் வந்து செஞ்சுக்கல அந்த பணியை செய்யுங்கன்றார். அவர் எண்ணெய் எடுத்து சிந்தாமல் உலகம் பூரா சுற்றி வர்றார். சுற்றி வந்து நிற்கும் போது எண்ணெய் ஒரு பொட்டு இல்லை. அப்போ திருப்பி கேட்குறாரு அவர், கடவுள் கேட்குறாரு, எத்தனை தடவை நாராயணன் சொன்னேன், எங்கேயா நேரம் இருக்குது, எண்ணெய் சிந்தாமல் பார்க்கல என்ன இருக்குது? அந்த மாதிரி கடமை உணர்ச்சி அவர்கிட்ட நிறைய இருக்குது. எங்கே நேரம் இருக்குது? வீட்டில் உட்கார நேரம் இல்லை, பார்க்க நேரம் இல்லை, சுற்றிட்டு வர்றாரு. அதை வந்து வெளியே சொல்லும் போது பார்க்க நேரம் இல்லைன்னு சொல்கிறார். அந்த தன்மையில் பார்க்கும்போது அவருக்கு வீட்டு நினப்பெல்லாம் இல்லை, ஊர் நினப்பு நாட்டு நினப்பு தான் மெயின். இப்படி ஒருத்தர் நபரை பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். நம்மளாம் கொடுத்து வச்சோங்க. வேலு ஐயா மாதிரி ஒரு எம்எல்ஏ, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எம்எல்ஏ அமைஞ்சிட்டாங்கன்னா நாடு அவ்வளோ சுபிட்சமாயிரும். நான் பெருமைக்காக சொல்லலைங்க, கொடுக்கப்பட்ட பணி எங்கே பணி அங்கே போய் நிற்பார் அவர். சண்டைக்கு அவர் தான், சமாதானம் தான், ரோடு அவர் தான், எல்லாமே கொடுத்துட்டு ஒரு பாலிசியில் பார்க்கும்போது இன்னும் ரமிச்சா சரியாக போயிடும். இப்போது வந்து சொல்கிற சிவபெருமான் வந்து கதையில் சொல்லணும், சிவபெருமான் வந்து அவர் கல்யாணத்துக்கு 36 கோடிகள் ஜனங்கள் இந்த பக்கம் வந்து வடக்கை வந்து உட்காந்ததால் உலகம் சரிஞ்சிருது, இப்படி தூக்கிறது உலகம். அப்போது சிவபெருமானை கேட்குறாங்க ஜனங்க, என்னய்யா சாமி? ஐயா வேற ஒன்றும் இல்லை, எல்லோரும் என் கல்யாணத்தை பார்க்க வந்துட்டீங்க, அந்த பக்கம் ஒரு ஆளை அனுப்பிச்சோம்னா, அது ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களை அனுப்பிச்சோம்னா சமதளாடம் பூமி, யார் யார் போகிறதுனா. அப்போ அகத்தியர் தமிழ் மாமுனிவர், அவர் தமிழுக்கு இலக்கமானவர், அவ்வளோ பெரிய ஒரு ஆள். அவர் அளவு சொன்னால் சிரிச்சிருவீங்க, அளவு சொன்னால் சிரிச்சிருவீங்க, என்னடா இது சொல்கிறேன்னு. கட்டவரல் உயரம் தான் அகத்தியர், யாருக்கும் தெரியாது. அதில் நீல தாடி, அதுலேயே பார்க்க விசித்திர குள்ளன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அவர் தான் அகத்தியர். எல்லாம் நினச்சிருப்போம் அகத்தியர் நம்மள மாதிரி இருக்கும். அவ்வளோதான் சைஸு. கூப்பிட்டு படைக்கப்பட்டவர் யார்? சிவபெருமானை படைக்கப்பட்டவர். அகத்தியா, நீ போய் தெற்கு முனையில் போயிட்டு இருந்து எனக்கு வந்து பேலன்ஸ் பண்ணணும். எல்லாரும் சிரிச்சாங்களாம், என்னங்க இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ கும்பல் இருக்குது, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள் அனுப்புகிறீங்களே. அப்போ சொன்னார் அவர், அவருடைய பலம் உங்களுக்கு தெரியாது, அவர் போய் வரட்டணும். அப்போ போகும்போது நிறைய சங்கடம் சகிச்சு தான் போகிறாரு. போய் நின்ன உடனே அப்புறம் தான் கல்யாணம்ன்றார். நீ சமாதானம் பண்ணால் நிற்கும், உனக்கு தெரியும், நீ மேலே ஏறி தான் நிற்ப இல்லையா, நின்ன உடனே சமாதானம் ஆயிரும் பூமி, நம்ம கல்யாணத்தை நடத்திக்கலான்னு இருக்கார். அப்போ நிற்கும் போது அவர் நிற்கிற ஸ்டேஜில் போது எங்கே நிற்கிறாரு? பொதிகை மலை, குற்றாலம் சொல்லணுமில்ல, அந்த பொதிகை மலையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஆதிபராசக்தி கால் வச்ச இடமே அதான். அதாவது இறங்கி ஆதாம் ஏவாள் சொல்கிறோம்ல, ஆதாம் படித்தார், இப்போ ஏவாளை படித்தார், ஆதாம் படித்தார் சொல்ல அந்த கதையில் வர்ற மாதிரி கால் பதிச்ச இடம். அதாவது அந்த ஆதிபராசக்தி காலை வச்சு முதல்ல மருவத்தூர்லாம் கிடையாது, இதெல்லாம் சும்மா ஏமாத்து, அங்கே தான் கால் வச்சார். நம்ம இல்லைன்னு அவங்கள சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வர வச்சுக்கிறா, எங்ககிட்ட அம்மா வந்துட்டாருன்றாரு. சரி, தெய்வம் எங்கே வேணாலும் பக்தியிலேருந்து வரும், அதுக்காக அங்கே வச்சவங்க இல்லை. மருவத்தூர்னு போட்டு நம்ம போட்டோம்னா மருவத்தூரில் வந்து இறங்கிட்டோம் அந்த அம்மாவை. அவர் கூப்பிட்ருக்கார், பக்தியில் கூப்பிட்ருக்காரு, அந்த அனுகிரகம் கிடச்சிருக்கு, வச்சுக்கிட்டார். ஆனால் நியாயமாக பார்க்கும்போது பொதிகை மலையில் நின்ன இடம், அந்த அம்மா ஆதிபராசக்தி கால் வச்ச இடம். இன்றைக்கும் பதம் இருக்குது, போய் பாருங்கள், கோயிலில் இருக்குது. அப்படி பண்ணும்போது அந்த அந்த ஸ்டேஜில் நின்ன உடனே அப்போ அவர் போகும்போது கேட்டிருக்காரு, ஐயா இவ்வளோ பேர் என்ன உங்கள் கல்யாணத்தை எனக்கு பார்க்கலன்னாரு. நீ எப்போ என்ன நினைக்கிறேன்னு அவன் கல்யாண குளத்துல காட்சி தரேன் போதுமான்ட்டார். நன்றி சொல்லி விட்டு போயிட்டார். நின்ன உடனே சந்தனம் ஆச்சு. அந்த மாதிரி இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி இருக்கும்போதெல்லாம் ஐயா நீங்கள் இப்போ பார்த்தாங்கன்னு ஸ்டாலினை சொல்ல உடனே போயிடுவார். அந்த வேலையை முடிச்சுட்டு தான் திரும்பி வருவார். எவ்வளோ பெரிய கஷ்டம். நான் கேட்குற சலிப்புன்ற தன்மை சில ஒரு மனிதனுக்கு வந்தால் அவன் உயர்றது கஷ்டம். சலிப்பே இல்லாத ஒரு மனிதனை புகழாமல் இருந்தால் அவனுக்கு கஷ்டம்.
அதான் உண்மை. சலிப்பே இல்லை, உழைக்கிறார். தூங்குறது எப்போ, எந்திரிக்கிறது எப்போ, ஒன்றும் தெரியாது. சொன்ன வேலை என்னவா செஞ்சிடறார். அவர் கட்சியில் எங்கெங்க தாய் வந்தார், முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும். இன்றைக்கி நிலையை நிறுத்திருக்காரு. நிலையை நிறுத்தின்னு ரிஃப்ளெக்ஷன் ஆகிருக்கார். ரிஃப்ளெக்ஷன். இவர் வேலுன்னா இப்படி தான் இருப்பான்ற ஒரு முத்திரை அடிச்சு, இனிமேல் அந்த முத்திரையை யாரும் அழிக்க முடியாது, தொடர முடியாது. கொஞ்சம் கஷ்டம். நல்ல உண்மைதான். எனக்கு வயசு தெரிஞ்சு, எனக்கு 72 வயசாகுது. என் வயசுக்கு அரசியல் பேசுறேன்னா பேசக்கூடிய வயசு தான். இப்போ சீமாலாம் என்னோட கம்மியாக இருப்பேன், 75 வயசு மேலே இருக்குமா, பேசலாம். ஏன் அரசியல் நாங்கள் ஓட்டு போடுறோம்ல, நாளைக்கு நின்னுமன்னா எங்களுக்கு பேச உரிமை இருக்குல்ல. நீங்கள் அப்படி எடுத்துங்க, நீங்கள் எதிரி அல்ல. பாமக எடுத்துங்க, எதிரி அல்ல. இவ்வளோ எதிரி இல்லை. அரசியலில் உட்காடுறீங்கன்னு உங்களுக்கு ஓட்டு போடுறோம் வரணும், அவ்வளோதான் செய்கிற போது நம்ம பேசுறது எதிரி இல்லை. உண்மையை நம்ம புகழ்ந்தே தீரணும், இல்லைன்னா அந்த உண்மைக்கு மரியாதை கிடையாது. அப்படியாப்பட்டவர் தான் வேலு ஐயா வந்து. என்னை பொறுத்தவரையிலும் அவர் சாதாரண கண்டக்டராக இருக்கார், எல்லாம் இருக்கட்டும், மெக்கானிக் இருந்தால் இருக்கட்டும். இன்றைக்கி எப்படி இருக்கார்? மக்களின் பழுது பார்க்கும் மெக்கானிக்கலாக இருக்கிறார். உண்மையா? கண்டக்டர் டிக்கெட் கொடுக்குறாரு, எந்த ஊருக்கு போகணும் அந்த டிக்கெட் எடுத்துங்க, எந்த ஊருக்கு போனார், எந்த குறைகள் இருக்கா தீர்த்து வைக்கிறேன்னு போகிறார். கொடுக்கலாமே. அந்த அனுபவம். ஒரு மனிதன் எப்போ கீழே இருந்து மேலே உயரமாக நினச்சிட்டே போகிறாரோ உயர்ந்துடுவார். உழைப்பவரே உயர்ந்தவர். அந்த வரிக்கு சொந்தக்காரர் அவர் தான். உண்மைதான். அவரை விட ஒரு எம்எல்ஏ, ஒரு மந்திரியை நம்ம தமிழ்நாடு இனிமேல் பார்க்க போகிறோன்னா பார்க்க முடியாது. அவருக்கு எவ்வளோ சொன்னாலும் புகழாரம், அந்த புகழாரத்துக்கு மரியாதை கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே உண்மையில சொல்லணும், அவ்வளோதான். நம்ம சும்மா சொல்லக்கூடாது. ஏன் எதுக்கும் கேட்க வேணா, அவருடைய ஃபார்மாலிட்டி பார்க்கும்போது நல்லா உயர்ந்து இருக்கார், நல்லா உயர்ந்த குணம். சாதாரணமாக முடிச்சிடுறாரு. எந்த விஷயத்தை சாதாரண முடிச்சுட்டு அங்கே போய் ஸ்பாட்டில் போய் உட்கார்றாரு. என்ன ஆச்சு ஏதாச்சு, எத்தனை வல்லுநர், படிக்காதவர் கிண்டல் பண்ணுறீங்களே, படித்தவ பூரா பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவருக்கு தெரியலனாலும் கேட்டு இது எப்படி செய்யலாம், ரைட்டாக தெரியுது. அந்த ஆன்சர் கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணுறது இவர் தானே. 5 4 எவ்வளோ? 9. 4 3 எவ்வளோ? 7. வித்தியாசம் தெரியுதில்ல. அப்போ சொல்லும் போது வாங்கிட்டு இதை செய்யலாம், இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, சரியாக போச்சு. அவங்க வச்சு செஞ்சு முடிச்சிடுறாரு. இதில் கூட்டின ஒன்று, ஓ அவங்க காசு சம்பாதிச்சிடுறாங்க போகிறாங்க. யார் யார் சம்பாதிக்காதீங்க? சென்ட்ரல் மினிஸ்டர்லேருந்து ஒரு குழு வருது, வறட்சி பணி பார்க்குது. அவங்க செலவு இந்த வறட்சி பணியில் தான் கழிச்சுக்கணும், தனியாக கிடையாது, காசு கிடையாது. அவங்க போனால் டேபிள் வாங்கிக்கிறாங்க, பார்த்து வராங்க. அவங்களுக்கு தெரியுமா? அந்த ஒவ்வொரு கவுன்சிலர் தெருவுக்குள்ள குறைகள் அவருக்கு தெரியும். கட்சியில் கரெக்டாக பேசணும்னு தெரியும். கவுன்சிலர்னாச்சும் அந்த தெருவில் இருக்க குறைகள் அவருக்கு தெரியும். என்ன வேணால் அந்த ஜனங்களை செய்ய போடுவாங்க. ரைட்டு. அடுத்தது கவுன்சிலர், அடுத்தது எம்எல்ஏ. அந்த எல்லா தெரு கவுன்சிலருக்கு பார்த்து என்னென்ன குறைய தெரிஞ்சுக்குவார். மந்திரி தமிழ்நாட்டு பிரச்சனைலாம் தீர்த்துக்குவார். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை தெரிஞ்சு வச்சுக்கிறான்னா இன்றைக்கி கூப்பிட்டு ஐயா கன்னியாகுமரியில் ஒரு தெரு போட்டோம் தெரு, ஆமாம் சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு ஞாபகம் வருதுன்னா பெரிய விஷயம் தானே. எந்த தெரு கம்மியாக இருக்குது, ரோடு எந்த கம்மியாக இருக்கும் உங்களுக்கு? பாஸ் எல்லாம் 90க்கு மேலே போகலாம், வண்டியில் 90 100க்கு மேலே போகலாம். அந்தளவு அகலப்படுத்திட்டாங்க. ஆக்சிடென்ட் நீங்கள் ஓட்டுறது தான் விஷயம், அதெல்லாம் தப்பக்கூடாது. ஆகையினால பாராட்ட வேண்டிய விஷயம் தவிர வேலையா பாராட்டி அரசியலில் அவரை வச்சு பேர் வாங்குறாருன்னா அது பேர் வந்து முழுக்க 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 முதலமைச்சர் தான். ஆனால் அந்த உழைப்பு இருக்குது. யாரை சொன்னோம்னா அந்த வேலையை செய்வாங்கன்னு சொல்லக்கூடியவர் அவர் தான். ஆகையினால இன்றைக்கி அவருக்கு புகழாரம் சூட்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடர்கிறேன்.